ஒரு ஊரில் விவசாயி ஒருவருக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தது. பல வருட பிரார்த்தனைகளுக்கு பிறகு ஒரு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. குழந்தை பிறந்த சந்தோஷத்தை கொண்டாட தனது சக்தியை மீறி உற்றார் உறவினர்கள் மற்றும் கிராமத்தில் உள்ளவர்களுக்கு விருந்தளித்து உபசரித்தான். அந்த நேரம் பார்த்து ஒரு துறவி ஒருவர் யாசகம் கேட்டு அவன் வீட்டருகே வந்து நின்றார். துறவியை பார்த்த விவசாயி அவரை வணங்கிவிட்டு உள்ளே அழைத்து, ஐயா, எனக்கு பல வருடங்களுக்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அதற்கு நீங்கள்தான் பெயர் வைக்க வேண்டும் என்று கூற துறவியும் சம்மதித்தார். துறவியும் குழந்தையின் முகத்தை பார்க்க ஆச்சரியத்தில் அதிர்ந்து நின்றார். துறவியின் முகத்தை பார்த்து விவசாயி பதறிப்போய், ஐயா, ஏதேனும் பிரச்சனையா என கேட்டான். பிரச்சனை ஒன்றும் இல்லை. இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டமான குழந்தை. இது தன் பதினெட்டாவது வயதில் இந்த நாட்டின் இளவரசியை மணந்து அதன் பிறகு இந்த நாட்டிற்கே ராஜாவாகும் யோகம் உள்ளது என கூறினார். இதை கேட்ட விவசாயி மிகவும் சந்தோஷமடைந்தார். கூடியிருந்தவர்கள் அனைவரும் கேட்டு மகிழ்ந்தனர். அவர்கள் மூலமாக அனைத்து கிராமத்திற்கும் இந்த செய்தி பரவியது. குழந்தையை காண தினம் தினம் கிராமத்திலிருந்து ஆட்கள் வரத் தொடங்கினர். ஒரு நாள் அந்த ராஜ்யத்தின் மன்னர் பக்கத்து நகரிலிருந்து வேட்டைக்காக புறப்பட்டு காட்டினில் வழி தவறி அந்த கிராமம் இருக்கும் காட்டுப்பகுதியை அடைந்தான். பசியாலும் தாகத்தாலும் தவித்த அந்த மன்னன் கடைசியாக துறவியின் குடிலை கண்டான். அங்கு சென்று சிறிது தண்ணீர் கேட்டான். துறவியும் தண்ணீரை கொடுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல்லுங்கள் என கூறி அமர வைத்தார். அப்பொழுது அந்த கிராமத்தை நோக்கி மக்கள் கூட்டமாக சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் எங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என துறவியிடம் கேட்டான் மன்னன். துறவியும் இந்த கிராமத்தில் ஒரு அதிர்ஷ்டமான குழந்தை பிறந்துள்ளது என பதிலளித்தார். அப்படி என்ன அதிர்ஷ்டம் என்று மன்னன் கேட்க துறவியும் அக்குழந்தை தனது பதினெட்டாவது வயதில் இந்த நாட்டின் இளவரசியை மணந்து பிற்காலத்தில் ராஜ்யத்தின் ராஜாவாக போகிறது என பதிலளித்தார். கோபமான மன்னன், நான் தான் இந்த ராஜ்யத்தின் ராஜா. நான் எனது மகளை ஒரு சாதாரண விவசாயியின் மகனுக்கு எப்படி திருமணம் செய்து வைப்பேன் என கோபமாக கத்தினான். அதற்கு துறவியும், மன்னா, அதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் நான் சொல்வது நடக்காமல் இருக்காது என பதிலளித்தார். மேலும் கோபமான ராஜா, ஒருவேளை நீங்கள் சொல்வது நடந்துவிட்டால் நீங்கள் எதை சொன்னாலும் மறுக்காமல் செய்வேன் என கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு வேகமாக சென்றான். அரண்மனையை அடைந்த ராஜா, ஒருவேளை துறவி சொன்னது போல நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று குழப்பத்தில் இருந்தான். ஒரு முடிவை எடுத்தவனாக மறுநாள் காலை எழுந்து ஒரு வியாபாரியைப் போல வேடமிட்டு அந்த விவசாயியின் வீட்டை அடைந்தான். விவசாயியும் தாங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க ராஜாவோ, நான் பக்கத்து கிராமத்தில் வசிக்கும் வைர வியாபாரி. என்னிடம் அளவுக்கு அதிகமாக சொத்துக்களும் நிலங்களும் உள்ளன. ஆனால் அதை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லை. உங்களுக்கு அதிர்ஷ்டமான குழந்தை பிறந்துள்ளதாக கேள்விப்பட்டேன். அதனால் உங்களின் குழந்தையை காண வந்தேன் என்று கூறினார்.
குழந்தையை பார்த்த பிறகு விவசாயியிடம், நீங்கள் இந்த குழந்தையை மிகவும் கஷ்டப்பட்டு வளர்க்க வேண்டி வரும். ஏனெனில் உங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. இந்த குழந்தையை என்னிடம் தாருங்கள் என்று கூற அவரது மனைவியோ, வேண்டாம், நாங்கள் தரமாட்டோம் என்று கூறினாள். பிறகு மன்னன், நீங்கள் அந்த குழந்தையை என்னிடம் கொடுத்தால் எனது சொந்த மகனைப் போல பார்த்து கொள்வேன். அவனுக்கு எந்த குறையும் இல்லாமல் நன்றாக படிக்க வைத்து மிகவும் புத்திசாலியாக வளர்ப்பேன். எனது சொத்துக்கள் அனைத்தும் நான் இறந்த பிறகு அவனையே சாரும் என ஆசை வார்த்தை கூறினார். சிறிது நேரம் யோசித்த விவசாயியும் அவரது மனைவியும் தங்கள் குழந்தை தங்களிடம் இருப்பதை விட அவரிடம் இருந்தால் நன்றாக வளர்வான் என்று எண்ணி குழந்தையை கொடுக்க ஒரு நிபந்தனையுடன் சம்மதித்தனர். அதன்படி அவனது பதினெட்டாவது வயதில் தங்களிடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்று கூறினர். நிபந்தனைக்கு சரி என்று சம்மதித்த ராஜாவும் அந்த குழந்தையை வாங்கி கொண்டு வேகமாக ஒரு நதிக்கரையை அடைந்தான். அந்த குழந்தையை கொன்று நதியில் வீசிவிடலாம் என்று முடிவு செய்திருந்தான். ஆனால் அந்த குழந்தையின் முகத்தை பார்த்ததும் இந்த பச்சிளம் குழந்தையை தன் கையால் எப்படி கொல்வது என்று தனது முடிவை மாற்றி அதற்கு பதிலாக சிறு மரத்துண்டுகளை எடுத்து அதன் மேல் குழந்தையை வைத்து நதியில் விட்டுவிட்டான். குழந்தை எப்படியும் இறந்துவிடும் என்ற மகிழ்ச்சியில் அரண்மனையை அடைந்தான் மன்னன். ஆனால் அக்குழந்தை நதிக்கரையில் பூஜை செய்து கொண்டிருந்த ஒரு வியாபாரியின் அருகில் போய் கரை ஒதுங்கியது. குழந்தையை கண்ட வியாபாரியும் ஆசையுடன் தனது வீட்டிற்கு எடுத்துச் சென்றான். அந்த வியாபாரி கிராமத்திலேயே மிக பெரும் செல்வந்தராக இருந்தார். அந்த வியாபாரிக்கும் வெகு நாட்களாக குழந்தை இல்லை. அதனால் அக்குழந்தையை தனது சொந்த குழந்தையைப் போல வளர்க்கத் தொடங்கினார். குழந்தைக்கு தயாளன் என்று பெயர் சூட்டி பணக்காரர்களும் ராஜவம்சத்தாரும் படிக்கும் குருகுலத்தில் சேர்த்து படிக்க வைத்தார். தயாளனும் மிக சிறப்பாக வளர்ந்தான். அனைவரிடமும் அன்பாகவும் பண்பாகவும் புத்திசாலியாகவும் இருந்தான். தனது குருவிற்கு மிகவும் பிடித்த மாணவனாக இருந்தான். ஒரு நாள் அந்த நாட்டு மன்னன் பக்கத்து நாட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். வழியில் முன்பு தான் படித்த குருகுலத்தில் குருவை கண்டு ஆசி பெற்று போகலாம் என முடிவு செய்து குருவை காண குருகுலத்திற்கு வந்தான். அங்குதான் தயாளனும் படித்து கொண்டிருந்தான். குருவை கண்ட மன்னன் வணங்கி நின்றான். குருவும் மன்னனுக்கு தேவையானதை செய்து உபசரித்தார். குரு தயாளனை காமித்து, இவன் மிகவும் புத்திசாலியான மாணவன், இவன் உன்னோடு இருந்தால் உனக்கு நிச்சயமாக நன்மை கிடைக்கும் என கூறினார். மன்னனும் குரு சொன்னால் சரி என்று சம்மதித்தான். குருவும் பக்கத்தில் இருக்கும் கிராமத்தில் அவர்களின் பெற்றோர்களிடம் அனுமதி பெற்று அவனை உன்னோடு அழைத்து செல் என்று கூறினார். மன்னனும் சரி என்று தயாளனின் பெற்றோரை காண புறப்பட்டான். தயாளனின் பெற்றோரை கண்ட மன்னன் அவர்களை வெகுவாக பாராட்டி அவனை தன்னுடன் அழைத்துச் செல்ல அனுமதி கேட்டான். அவர்களின் பெற்றோரும் சரி என்று சம்மதித்தனர். தயாளனின் அந்த பெற்றோரான வியாபாரி மன்னனிடம் உண்மையை மறைப்பது சரியாக இருக்காது என்று மன்னனை தனியாக அழைத்து, இவன் என்னுடைய குழந்தை அல்ல, ஆற்றில் கண்டெடுத்த குழந்தை என்று கூறினார்.
அதிர்ச்சியடைந்த மன்னனும் எந்த வருடம் எப்பொழுது என்று விசாரிக்க தன்னால் விடப்பட்ட அந்த குழந்தைதான் அந்த தயாளன் என்று தெரிந்து கொண்டான் மன்னன். மனதிற்குள் திட்டம் தீட்டிய மன்னன் தயாளனை அழைத்து, நான் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டேன். இப்பொழுது என்னால் திரும்பி செல்ல இயலாது. உனக்கு ஒரு கடிதம் தருகிறேன். அதை அவசரமாக மகாராணியிடம் கொடுத்துவிடு என்று கூறி ஒரு கடிதத்தை எழுதி அரசாங்க முத்திரை பதித்த ஒரு குடுவையில் வைத்து கொடுத்தான் மன்னன். தயாளனும் தன் பெற்றோர்களிடம் ஆசி பெற்று அரண்மனையை நோக்கி தன் குதிரையில் புறப்பட்டான். வெகு நேரம் பயணம் செய்த தயாளன் இரவு நேரத்தில் ஒரு காட்டுப்பகுதியை அடைந்தான். பயண களைப்பாலும் காட்டு விலங்குகளின் அச்சுறுத்தலாலும் இரவு ஏதாவது இடத்தில் தங்கிவிட்டு செல்லலாம் என்று முடிவு எடுத்தான். தூரத்தில் தெரிந்த ஒரு வீட்டை அடைந்து வீட்டினில் யாரேனும் உள்ளீர்களா என குரல் எழுப்பினான். அவனது குரலை கேட்டு ஒரு மூதாட்டி வெளியே வந்தார். மூதாட்டி, யாரப்பா நீ? உனக்கு இங்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு தயாளன், தாயே, நான் பக்கத்து கிராமத்தில் அரசாங்க வேலையாக செல்ல வேண்டும். இரவு நேரம் என்பதால் இங்கு ஓய்வெடுத்து விட்டு செல்லலாம் என்று வந்தேன் என்றான். மூதாட்டியும், பாரப்பா, இது கொள்ளையர்கள் வந்து செல்லும் இடம். இங்கு தங்கினால் உனக்கு பாதுகாப்பு இருக்காது. அதனால் நீ வேறு இடத்தில் தங்கிக்கொள் என்று கூறினார். தயாளன், தாயே, இரவு நேரமாகிவிட்டது. கண்களுக்கு எட்டிய தூரம் வரை வீடுகள் ஒன்றும் தென்படவில்லை. இந்த நேரத்தில் காட்டில் உள்ள விலங்குகளால் எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். கொள்ளையர்கள் வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று பதில் கூறினான். அவன் மேல் பரிதாபப்பட்ட மூதாட்டியும் அன்று இரவு அவன் தங்கி ஓய்வெடுக்க சம்மதித்தார். பின்பு உணவு தயார் செய்வதற்கு மூதாட்டிக்கு உதவியாக இருந்தார். பிறகு உணவு உண்டுவிட்டு வந்த களைப்பில் ஆழ்ந்து உறங்கிவிட்டான் தயாளன். மூதாட்டிக்கும் அவனை மிகவும் பிடித்து போனது. மூதாட்டி சொன்னது போலவே அன்று இரவு கொள்ளையர்கள் அங்கு ஓய்வு எடுக்க வந்தார்கள். அவனை கண்டதும் கோபப்பட்ட கொள்ளையர்கள் அவனை கொல்வதற்கு வாளை உருவினார்கள். அதை கண்ட மூதாட்டி, இவன் மிகவும் நல்லவன், அரசாங்க வேலையாக பக்கத்து கிராமத்திற்கு செல்கிறான், இவனை ஒன்றும் செய்து விடாதீர்கள் என்று கூற கொள்ளையர்களின் தலைவனும் சமாதானம் அடைந்தான். கொள்ளையர்களின் தலைவன் அப்படி என்ன அரசாங்க வேலையாக செல்கிறான் என்று அவன் பையில் இருந்த கடிதத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தான். படித்து முடித்ததும் அவனின் முகம் மாறியது. அதை கவனித்த மூதாட்டி அதில் என்ன எழுதி இருக்கிறது என கேட்டாள். கொள்ளைக்கூட்ட தலைவன் அவளுக்கு படித்து காண்பிக்க ஆரம்பித்தான். அதில், இந்த கடிதம் கொண்டு வருபவன் மிகவும் ஆபத்தானவன். இவனால் நமது ராஜ்யத்திற்கு ஆபத்து ஏற்பட போகிறது. அதனால் இவனை சூழ்ச்சி செய்து நான் உங்களிடம் அனுப்பியுள்ளேன். இவனுக்கு மரண தண்டனையை உடனடியாக நிறைவேற்றி விடுங்கள். அதுவும் நான் வருவதற்கு முன்னால். இப்படிக்கு மகாராஜா என்று எழுதியிருந்தது. இதை கேட்ட மூதாட்டி மிகவும் வருத்தமடைந்தார். பலமுறை ராஜாவால் கஷ்டத்திற்கு உண்டான கொள்ளைக்கூட்ட தலைவன் ராஜாவை பழிவாங்க எண்ணினான்.
அந்த கடிதத்தை எடுத்துவிட்டு அதற்கு பதிலாக வேறு ஒரு கடிதத்தை எழுதி அந்த குடுவையில் இட்டு அவனது பையில் வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். இதை எதுவும் அறியாத தயாளன் பொழுது விடிந்து மூதாட்டிக்கு நன்றி சொல்லிவிட்டு தனது பயணத்தை தொடர்ந்தான். பின்பு அரண்மனையை அடைந்து மகாராணியிடம் தான் கொண்டு வந்த கடிதத்தை கொடுத்தான். அதை படித்து பார்த்த மகாராணிக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அந்த கடிதத்தில், இந்த கடிதம் கொண்டு வரும் இளைஞன் மிகவும் நல்லவன், புத்திசாலியானவன். இவனை நமது இளவரசிக்கு திருமணம் செய்து வையுங்கள். அதுவும் நான் வருவதற்கு முன்னால் செய்து வையுங்கள். இப்படிக்கு மகாராஜா என்று எழுதியிருந்தது. கடிதத்தை சரிபார்க்க மந்திரியை அழைத்து அவரிடம் இது உண்மையானதா என கேட்க அவரும் பரிசோதித்துவிட்டு இதில் மகாராஜாவின் முத்திரை உள்ளது, இது உண்மையான கடிதம்தான் என தீர்மானித்தார். கடிதத்தில் குறிப்பிட்டு இருந்தது போலவே மகாராணி தயாளனுக்கும் இளவரசிக்கும் சிறப்பாக திருமணத்தை முடித்து வைத்தார். அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு மகாராஜா நாடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது தனது மகளுக்கு திருமணமாகிவிட்ட விஷயத்தை அறிந்து வேகமாக அரண்மனையை அடைந்து மகாராணியிடம் கோபமாக கத்தத் தொடங்கினார். நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்துள்ளாய் என கேட்க மகாராணியும் நீங்கள் சொன்னது போலவே தான் செய்துள்ளேன் என கடிதத்தை நீட்டினார். கடிதத்தை படித்து பார்த்த மகாராஜாவுக்கு அதிர்ச்சியாகவும் குழப்பமாகவும் இருந்தது. உடனடியாக தயாளனை அழைத்த மகாராஜா, நீ ஒரு பொய்யன், என்னை ஏமாற்றிவிட்டாய். உனது சுயநலத்திற்காக நான் கொடுத்த கடிதத்தை மாற்றி நீ தவறு செய்துவிட்டாய். அதற்கான தண்டனை உனக்கு மரணம்தான். உனக்கு நான் மரண தண்டனை விதிக்கப் போகின்றேன் என கோபத்துடன் கூறினார். ஏதுமறியாத தயாளன் என்ன நடக்கிறது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு காவலன் ஓடி வந்து, மகாராஜா, உங்களை காண்பதற்கு ஒரு துறவி வந்துள்ளார். அவர் உங்களை அவசரமாக காண வேண்டும் என சொல்கிறார் என கூற மன்னரும் வரச் சொல்லுங்கள் என்றான். துறவியை கண்ட மன்னன் வணங்கினான். பிறகு துறவியிடம், சுவாமி, தாங்கள் யார்? ஏதோ அவசரமாக பேச வேண்டும் என்று கூறினீர்களே, என்ன விஷயம் என்று கேட்டான். துறவியும், மன்னா, என்னை தெரியவில்லையா? நான் பல வருடங்களுக்கு முன்பு ஒரு குழந்தையை பற்றி சொன்னேன் அல்லவா, அவன்தான் நான் என்று கூற மன்னனும் ஞாபகம் வந்தவனாக, சுவாமி, நீங்கள் சொன்னது போலவே இவன் எனது மகளை திருமணம் செய்து கொண்டான். நீங்கள் கூறியது போலவே நான் தோற்றுவிட்டேன். இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் கூறுங்கள் என்றான். துறவியும், மன்னா, இது கடவுளின் சித்தம். இவனை இந்த நாட்டின் அரசனாக்குவது அவரின் விருப்பம். அதை நீ நினைத்தாலும் நான் நினைத்தாலும் தடுக்க இயலாது. ஆதலால் அவனை இந்நாட்டின் அரசனாக முடிசூட்டிவிடு என்றார் துறவி. மன்னனும் சரி என்று சம்மதித்து தயாளனை அந்த நாட்டின் அரசனாக முடிசூட்டினார். அவனும் மன்னனை விட சீரும் சிறப்புமாக அந்த நாட்டை நெடுங்காலம் ஆட்சி செய்தான் தயாளன்.